நம்மகிட்ட ஆட்டுக்கால் சூப்பு, ஆட்டுக்கால் பாயா, மட்டன் கிரேவி சுக்கா, ஈரல், குடல் இருக்குது. இது கிரேவி சுக்கா. சுக்கால ரெண்டு ஐட்டம் வரும். ஒன்று எண்ணெய் சுக்கா, இன்னொன்று கிரேவி சுக்கா.
ஓகே. ஆ
எண்ணெய் சுக்கா எதுக்குன்னா நம்ம ஆசைக்காக சாப்பிட்லாம்.
ஆமா.
கிரேவி சுக்கானா இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். அப்போ இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி, ஏன்னா நமக்கு வீட்டுக்கு தான் அதிகமாக பார்சல் போகும். வீட்டுக்கு குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஐயா கடையில் போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுவாங்க. அப்போ இட்லி தோசைக்கு சாப்பிட்றக்கா நம்மகிட்ட எல்லாமே கிரேவி தான். குடல் கிரேவி தான். இது ஆட்டுக்கால் பாயா வந்து கிரேவி. ஏன்னா ரொம்ப வருஷமா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு அந்த இது ரொம்ப இதாக இருக்கும். இட்லி தோசை சாப்பிட்டாங்கன்னா சூட ஆரம்பிச்சாங்கன்னா சொல்லிடுவாங்க, ஐயா கடையில் போய் கிரேவி வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு.
ஸோ இந்த ஏரியா வந்தோடனே கம்பல்சரி அண்ணன் கடையில் வந்து சாப்பிட்டு தான் போவேன் நான். எப்பயுமே வந்து குடல் சூப்பு, குடல் தனியாக வாங்கியும் சூப்பு வாங்கி சாப்பிட்ருவோம் நான்.
சுண்டி இழுக்குது அப்படியே ஆளை, அப்படியே குடலா இருக்கட்டும் சூப்பா இருக்கட்டும். இப்போ நானே இந்த இன்னொரு சூப் வாங்கி வச்சிருக்கேன் பாருங்க. இன்னொரு சூப் வாங்கி வச்சு நல்லா சாப்பிட்டு.
டேஸ்ட் வைஸ் அல்டிமேட் தான், சூப்பராக இருக்கும். அங்கே நல்லா நீட்டாக பண்ணுவாங்க.
எல்லாம் வீட்டில் எதனாலும் ஒன்றா சாப்பாடு செய்ய சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக வாங்கிட்டு போயிடுவோம். எல்லாமே நல்லா இருக்கு. ஏன்னா சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் உரப்பு காரம் எல்லாமே கம்மியாக இருக்கு. அதனால வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடுவோம்.
எல்லாமே டேஸ்ட் நல்லபடியாக இருக்கும். வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சூடாகவே தருவாப்புல. அந்த கொண்டு வந்து ஆறி அந்த மாதிரிலாம் இல்லாமல் அடுப்பு இங்கேயே மேனுவலாக இருக்கும். இங்கேயே நல்லபடியாக பண்ணி நல்லபடியாக தருவாப்புல.
Hello Makkalay, welcome back another video in Madurai. ஆக்சுவலாக இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 5:50 ஆகுது. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சூப் வழி தாங்க வந்திருக்கோம். மதுரையில் நான் இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் வீடியோஸ் நம்ம பண்ணணும்னு சொல்லி நான் தேடும்போது இந்த கடை எனக்கு சஜஷன் நிறையா வந்துச்சுங்க. சந்திரன் சூப் ஸ்டால் சொல்லிட்டு இந்த கடை. இந்த கடையில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, நான் இது மாதிரி நிறைய சூப் வந்து குடிச்சிருக்கேன். நம்ம சென்னையில கூட என்ன சொல்றது, இந்த ரத்த சூப்பு, போட்டி சூப்பு எல்லாமே குடிச்சிருக்கேன். ஆனா மட்டன் சுக்கால சூப் கொடுத்தது இவங்க தாங்க எனக்கு தெரிஞ்சு. நான் சென்னையில நம்ம எங்கேயுமே சாப்பிட்டது சென்னையில கிடையாது. நான் வேற எங்க ஊர்லயுமே நான் போனப்போ மட்டன் சுக்கால சூப் வந்து நான் சாப்பிட்டதில்ல. மற்றபடி ஆட்டுக்கால் சூப்பு மற்ற எல்லா சூப்புமே சாப்பிட்டுருக்கேங்க. எப்படி சொல்றது, ஆட்டுக்கால் பாயா, நார்மலா போட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரத்த சூப்பு, ரத்த பொரியல்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கும். நார்மல் பிளைன் சூப்புமே இருக்கும். ஆனால் இந்த கடையில பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் பாயா சூப்பு, மட்டன் சுக்கா சூப்பு, மட்டன் ஈரல் சூப்புன்னு சொல்லிட்டு நிறைய விதமானது வச்சுக்கிறாங்க. இந்த கடை வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அவ்வளோ பேர் வந்து வெயிட் பண்றாங்க. ஆக்சுவலி இன்னைக்கு இந்த அண்ணன் கடை லேட்டு, அண்ணன் கடை எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளேயே வந்து அவ்வளோ பேர் வந்து வெயிட் பண்ணி நின்று வாங்கிட்டு இருக்காங்க. பார்சல்ஸும் சாப்பிட சொல்லிட்டு என்ன சொல்றது, ஃபாஸ்டா போயிட்டு இருக்குங்க. ஏன்னா அந்த சூப்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ திக்கா, அவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சில பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி பார்த்தாலே ஒரு டெம்ட் ஆகுதுங்க, நல்லா நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் அந்த குடல் சூப்லாம் இருக்கு பாருங்க, வேற லெவல்ல இருந்துச்சுங்க. நான் ஆல்ரெடி ட்ரை பண்ண வந்த உடனே ஒன்று ட்ரை பண்ணிட்டேன், அதனால தான் சொல்றேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அந்த குடல் சூப்லாம் டேஸ்ட் வந்து அவ்வளோ தாறுமாறா இருந்துச்சு. இந்த மட்டன் சுக்கா வந்து நான் ட்ரை பண்ணல, அதுவுமே போய் ட்ரை பண்ணுவேன். ஒரு சிம்பிளான ஒரு சூப்பு கடை தாங்க. ஆனால் இந்த சூப்பு கடை இவ்வளோ ஃபேமஸாக இவ்வளோ மக்களோட வரவேற்போட இருக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். நம்ம இந்த கடைக்கு தான் இருக்கோம். நம்ம அந்த அண்ணன்கிட்ட போயிட்டு இந்த சூப்பு கடையை பார்த்துன்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம அந்த அண்ணன்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்களை போகலாம்.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி?
அண்ணா நல்லா இருக்கேண்ணா. உங்க பேர் உங்க கடை பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் செல்வராஜ். நம்ம கடை பேர் வந்து சந்திரன் மட்டன் சூப் ஸ்டால். இது வந்து கடை பேர் நான் அப்போ வந்து வச்சது.
ம்
அப்பா இருக்கும்போது கடை பேர்லாம் கிடையாது, ஐயா கடைன்னு சொல்லுவாங்க.
ம்
அப்பா வயசுல இருக்கிறவங்க மீச கடைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்பா பெரிய மீசை வச்சிருப்பாரு. அப்படிதான் நிறைய பேத்துக்கு ஐயா கடைன்னு சொல்லுவாங்க, மீச கடைன்னு சொல்லுவாங்க.
ஓகே. அப்பா அப்புறம்
நான் வந்ததுக்கு அப்புறம் அப்பா திறந்ததுக்கு நான் வந்ததுக்கு அப்புறம் சரி அப்பா பேர் இருக்கட்டும்னு சொல்லி சந்திரன் மட்டன் சூப் ஸ்டால்னு வச்சிருக்கேன்.
இப்போ நீங்க எடுத்தது பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், நான் இப்போ ஒரு 3 வருஷமா பண்ணியிருக்கேன்.
எவ்வளோ வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம கடை வந்து 30 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
3 வருஷம்.
இல்லை, அப்பா அப்போலேருந்து பார்த்துட்டு இருந்தாரு, பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ நாங்கள் சின்ன பசங்க. அது வந்து
ஓகே ஓகே. என்னென்ன கொடுக்குறீங்களா சூப்பு?
நம்மகிட்ட ஆட்டுக்கால் சூப்பு, ஆட்டுக்கால் பாயா, மட்டன் கிரேவி சுக்கா, ஈரல், குடல் இருக்கு.
நான் சூப்ல நிறைய பார்த்துருக்கேண்ணா. சுக்கா சூப் எப்படிண்ணா?
இது கிரேவி சுக்கா. சுக்கால 2 ஐட்டம் வரும். ஒன்று எண்ணெய் சுக்கா, இன்னொன்று கிரேவி சுக்கா.
ஓகே. ஆ
எண்ணெய் சுக்கா எதுக்குன்னா நம்ம ஆசைக்காக சாப்பிடலாம்.
ஆமாம்.
கிரேவி சுக்கானா இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். அப்போ இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி ஏன்னா நமக்கு வீட்டுக்கு தான் அதிகமாக பார்சல் போகும். வீட்டுக்கு குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஐயா கடையில் போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுவாங்க. அப்போ இட்லி தோசைக்கு சாப்பிட்றக்கா நம்மகிட்ட எல்லாமே கிரேவி தான். குடல் கிரேவி தான், இது ஆட்டுக்கால் பாயா வந்து கிரேவி ஐட்டம் தான், சுக்காவும் கிரேவி ஐட்டம் தான், ஈரலும் கிரேவி ஐட்டம் தான். இல்லை அப்படி நம்ம கொஞ்சம் பல்காக பண்ணுறதுனால அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கணும். அதுக்காக தான்.
ஓகே ஓகே.
ஏன்னா கிரேவியாக பண்ணாதான் இட்லி தோசைக்கு சாப்பிட்ற மாதிரி. ஏன்னா நம்ம நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்சல் தான் அதிகமாக போகும்.
ஆமாம், பார்சல் அதிகமாக போச்சு.
சாப்பிட்டுட்டு பார்சல் தான் வீட்டுக்கு அதிகமாக வாங்கிடுவாங்க ஐயா கடை அப்படின்னு சொல்லி. ஏன்னா ரொம்ப வருஷமா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு அந்த இது ரொம்ப இதாக இருக்கும். இட்லி தோசை சாப்பிட்டாங்கன்னா சூட ஆரம்பிச்சாங்கன்னா சொல்லிடுவாங்க, ஐயா கடையில் போய் கிரேவி வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு.
அவ்வளோ ஃபேமஸ். ஓகே. என்ன விலைண்ணா எல்லாம்?
நம்மகிட்ட ஆட்டுக்கால் சூப் வந்து 15 ரூபா. அதே இது கால் வச்சா 70, கால் வச்சா மட்டும் 70, ஒரு பீஸ் கால் வரும். குடல் சாப்பிட 50, பார்சல்னா 60, மட்டன் கிரேவி சுக்கா 80, பார்சல்னாலும் 80 தான். ஈரல் 80, குடல் வந்து சாப்பிட 50, பார்சல் 60.
பார்சல் எவ்வளோ குவான்டிட்டி பண்ணுவீங்கண்ணா ஒரு நாளைக்கு? அது உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்ல முடியுமா
குடல்லாம் 8 செட்டு 10 செட்டு அந்த மாதிரி செட்டு கணக்கில் வரும். கறி வந்து ஒரு 5 கிலோ 6 கிலோ அந்த மாதிரி கணக்கில் வரும்.
நீங்கள் அப்படின்னு கேட்குறேன்.
குவான்டிட்டி எதுன்னு இல்லை. அப்பா இருக்கும்போது இப்படி இதே அளவு தான் போய்க்கிட்டு இருப்போம். அப்போ நிறைய பேத்துக்கு தெரியாது.
ஆ ஓகே ஓகே
இப்போ மதுரையில் ஆத்தென்டிக்காக சூப் சாப்பிட்றவங்களுக்கு தெரியும். இப்போ வந்து இப்போ நீங்கள் மதுரையில் இருக்கீங்க, இல்லைப்பா எனக்கு ஒரு ஆத்தென்டிக்கான டேஸ்ட்டில் சூப் சாப்பிடணும் அப்படின்னா நம்மக்கிட்ட சாப்பிட்டவங்க நம்ம கடையை தான் ரெஃபர் பண்ணுவாங்க. நம்மளோட கஸ்டமர் செயின் அப்படிதான்.
ஓகே. ம்
இப்போதான் ஆன்லைனில் நிறைய பேத்துக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இது பண்ணி பார்த்துட்டு நாங்கள் இவ்வளோ நாளாக தெரியாது, தேடி வந்து சாப்பிட்றோம், நல்லா இருக்கு, நாங்கள் ரிட்டர்ன் வரோம்.
அண்ணா ஆமாம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி கஸ்டமரோட செயின் வந்து இவங்க ரொம்ப பெருசு. பெங்களூர்ல இருக்காங்க, வேற வேற இதில் இருப்பாங்க. நாங்கள் மதுரைக்கு வந்து எங்கள் சாப்பிடாம போக மாட்டோம், அப்பா கடையை நாங்கள் வந்து பார்க்காம போக மாட்டோம், அது பண்ண மாட்டோம். ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை இங்கேருந்து கிளம்புற மாதிரி இருந்தாலுமே ஸ்டே பண்ணிட்டு திங்கக்கிழமை கடையில் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புறவங்களா இருக்காங்க. நான் ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு நாங்கள் போகிற மாதிரி இருந்தால் மிஸ் பண்ணிடுவோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை கடை லீவு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவு.
ஓகே. ஞாயிற்றுக்கிழமை லீவா?
அதனாலே ஸ்டே பண்ணிருந்து நாங்கள் திங்கக்கிழமை அதனால தான் சாயந்தரம் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அப்பா கிட்ட ஃபேன்ஸ் இருக்கு.
பெரிய ஃபேன்ஸாக இருப்பாங்க போல இருக்குது.
நான் ஜஸ்ட் அதை மெயின்டைன் பண்றேன், அவ்வளோதான்.
ஓகே.
நான் எதுவுமே கிரியேட் பண்ணல. அப்பா கிட்ட ஆல்ரெடி எல்லாமே கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து நான் மெயின்டைன் பண்ணியிருக்கேன். அது ஒரு பேருக்கு எந்த இது இல்லாமல் மெயின்டைன் பண்ணியிருக்கேன்.
ஃபுல் கிரெடிட்ஸ் அப்பா கொடுத்துட்றீங்க.
அவர் தான் நம்ம வந்து அதை மெயின்டைன் பண்ணியிருக்கோம். அதுவே பெரிய விஷயம் தான்.
அப்பா பேரை காப்பாத்துறோம். ஓகே ஓகே. கடை டைமிங்லாம் என்னண்ணா?
முதல்ல வந்து 5 மணிக்கு கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ அந்த பாலை வேலை ரோடு வேலை அங்கங்கே நடக்கிறனால ஒரு அரை மணி நேரம் டிலே ஆகுது. ஒரு 5:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுறோம். அரை மணி நேரம் முன்ன பின்ன இருக்கலாம். 10:30 மணி டைம், அரை மணி நேரம் முன்ன பின்ன முடியிருந்தோம்.
ஓகே ஓகே. ஆட்டுக்கால் சூப்லாம் என்ன விலைண்ணா?
ஆட்டுக்கால் சூப் வந்து நார்மலாக 15, கால் வச்சா 70. கால் வச்சு வாங்கினா வந்து ஒரு வாட்டி சூப் வாங்கிக்கலாம், ஒரு தடவை கிரேவி வாங்கிக்கலாம். பார்சல் வாங்குறாங்கன்னா கிரேவியாக வேணாலும் வாங்கிக்கலாம், சூப்பு குடிக்கிற மாதிரி இருந்தால் குடிக்கிற மாதிரி வாங்கிக்கலாம்.
இது எல்லாமே நீங்கள் தான் ரெடி பண்ணுறீங்களா?
எல்லாம் நான் ரெடி பண்ணேன்.
கற்றுக்கிட்டீங்களா?
இல்லை, அப்பா கிட்ட நாம எப்படி ஹெல்ப் பண்ணுறதுக்காக பழகுனதான் அது எல்லாமே.
அப்பா கிட்ட
இப்போ விசேஷம்லாம் வந்துருச்சுன்னா அப்பா போயிட்டு வந்துலாம் ஏதாவது பண்ண முடியாது, காலிலேருந்து வேலை இருக்கும். அப்போ வந்து அப்பா ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்து கூட இருந்து சின்ன பசங்கள இருந்து பழகி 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 அதுவே ஒரு லெவலுக்கு மேலே இதாகி நான் காலேஜ் படிக்கும்போது நாங்களே செய்கிற அளவுக்கு டெவலப் ஆகிட்டோம். அப்படி பழகி பழகி.
கற்றுக்கிட்டோம் ஃபுல்லாக.
ஆனால் அப்பா யாருக்கும் தெரியாது நாங்கள் செய்வோம்னு. ஏன்னா நாங்கள் செஞ்சு அப்பா விசேஷத்துக்கு போயிட்டு வந்துருவாரு, நாங்கள் செஞ்சு செஞ்சு ரெடியாக ரெடி வச்சிருவோம், வந்து எடுத்துகிட்டு வந்து இது பண்ணிக்கிருப்பார். இந்த லீவ் நாட்கள் ரொம்ப முக்கியமான விசேஷம்லாம் அப்பா போகிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி டைம்ல நாங்கள் காலேஜ் லீவ் போட்டு இங்கே எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருவோம். இது பண்ணி வச்சுட்டு அப்பா இது பண்ணுவார். ஒர்க் பண்ணுற டயத்துலையுமே அந்த மாதிரி தான் நாளாக டே ஆஃப் லீவ் போட்டு நாங்கள் எல்லாமே பண்ணி வச்சுட்டு இது பண்ணி வச்சிருப்போம். அப்பா வந்து எடுத்து இது பண்ணிக்குவார். அந்த மாதிரி முக்கியமான நாட்கள்லாம்.
ஓகேண்ணா. கடை Location எங்கண்ணா இருக்கு கரெக்டாக?
கரெக்டாக நீங்கள் கோரிப்பாளையத்துலேருந்து வரீங்கன்னா தாமரத்தொட்டி ஜங்ஷன், தாமரத்தொட்டி சிக்னலை தாண்டினோடனே ஆர்எம் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே எய்த்தாப்புல இபி கேட் வாசலுக்கு முன்னாடியே தான் இருக்கும். நீங்கள் மாட்டுத்தாவணியிலேருந்து வரீங்க, நீங்கள் சர்வேர் காலனி மாட்டுத்தாவணி அந்த வழியாக வரீங்க அப்படின்னா புதூர் ஐடி பஸ் ஸ்டாப், அதை தாண்டினோடனே இபி கேட் வாசல் முன்னாடி ஆர்எம் ஹாஸ்பிட்டலுக்கு எய்த்தாப்புல, அப்படியே மதுரை கே புதூர் ஆர்எம் ஹாஸ்பிட்டலுக்கு எய்த்தாப்புல.
சூப்பர்ண்ணா, ரொம்ப தேங்க்யூண்ணா.
ஆனால் இங்கே ரெகுலராக வந்துடும், வீக்லி ஒன்ஸ். நான் மார்க்கெட்டிங்கில் இருக்கிற இந்த ஃபீல்டில் இருக்கிறனால ஸோ இந்த ஏரியா வந்தோன்னே கம்பல்சரி அண்ணன் கடையில் வந்து சாப்பிட்டு தான் போவேன் நான்.
வீக்லி ஒன்ஸ்.
எப்பயுமே வந்து குடல் சூப்பு, குடல் தனியாக வாங்கியும் சூப்பு வாங்கி சாப்பிட்ருவோம் நான்.
எப்படிண்ணா இருக்கு டேஸ்ட்?
செம்மையாக இருக்கும். நான் செம்மையாக இருக்கும்.
செம்மையா இருக்குண்ணா, ஒரே வார்த்தையில சொல்லிட்டீங்க.
நீங்களே ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்க.
இது என்னண்ணா இது?
அப்படியே சுண்டி இழுக்குது, சுண்டி இழுக்குது அப்படியே ஆளை. அப்படியே குடலா இருக்கட்டும் சூப்பா இருக்கட்டும். இப்போ நானே இந்த இன்னொரு சூப் வாங்கி வச்சிருக்கேன் பாருங்க.
டேஸ்ட் வைஸ்
இன்னொரு சூப் வாங்கி வச்சு நல்லா சாப்பிட்டு அப்படியே சளிக்கு விட்டா சளிக்கு சரியா போயிடும் போல, அந்த அளவுக்கு இருந்துச்சு.
ஓகே, அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோம்.
நல்லா இருக்கு. காட்டு அந்த அப்படியே டேஸ்ட் தெரியுது அப்படியே ஃபுல்லா.
தொண்டையில இறங்கும் போது தள்ளி போயிடும்.
டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும்ண்ணா. டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்ண்ணா, சூப்பராக இருக்கும்.
ஓகே.
அங்கே நல்லா நீட்டாக பண்ணுவாங்க. ஒன்றும்
வேற என்ன, ஒரு கடையில மட்டன் சுக்கா நல்லா இருக்கும். நல்லா பெப்பர் நல்லா தூக்கலா போட்டு கொடுப்பாரு. அப்படியே சாப்பிட்டோம்னா சாப்பாடுக்கு அந்த சூட்டுக்கு அப்படியே சாப்பிடணும், அப்படியே ஃபேஸ்லாம் இருக்கும்.
ஆமா,
ஆனால் அதை விட இன்னும் முக்கியமான விஷயம், பார்சல் வாங்குவோம்.
அந்த அளவுக்கு டேஸ்ட்
குடல் கிரேவி வந்து பார்சல் வாங்குவோம். கிரேவினா இன்னும் பாக்ஸில் போட்டு தரனால குழம்பும் அதிகமாக ஊற்றி தருவாங்க. நம்ம போய் இட்லியோ தோசையோ தொட்டு சாப்பிட்டா அல்டிமேட்டாக சூப்பராக இருக்கும்.
ஆமா, குடல் குழம்பு வித் இட்லி நல்லா இருக்குமே.
சூப்பராக இருக்கும். அது அருமையாக இருக்கும். நான் வந்து இல்லை, நான் வந்து சாப்பிட்டுட்டு நான் வீட்டுக்கும் வாங்கிட்டு போவேன்.
அதை ட்ரை பண்ணிருக்கீங்க போல இருக்குதே, கரெக்டா சொல்றீங்க.
நான் எப்பயுமே ரெகுலராக வாங்கிட்டு போவேன். ஃபேமிலியில் எல்லாரும், ஒய்ஃப் எல்லாருக்கும் இட்லியில் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
சூப்பர். ஆனா ட்ரை பண்ணிருக்கீங்க தானே அப்போ?
ஆமாம், அதனால தான் சொல்றேன் அழுத்தி கூட. ஏன்னா வீட்டில் வந்து வெறும் இட்லி மட்டும் எடுத்து ரெடி பண்ணி வைக்க சொல்லிட்டு குடல் கிரேவியோட வாங்கிட்டு போயிடுவேன் நான். சூப்பராக இருக்கும்,
சூப்பர், அருமையா இருக்கும். ஓவரால் குவாலிட்டி டேஸ்ட் எப்படின்னா இருக்கு உங்களுக்கு?
நல்லா இருக்கும்ண்ணா.
நல்லா இருக்கு. உங்களுக்கு நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு.
சூப் டேஸ்ட்டு, குடல் நான்வெஜ்ஜில் ஒரு 4-5 ஐட்டமே வச்சுருக்காப்புல. எல்லாமே டேஸ்ட் நல்லபடியாக இருக்கும். வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சூடாகவே தருவாப்புல. அந்த கொண்டு வந்து ஆறி அந்த மாதிரிலாம் இல்லாமல் அடுப்பு இங்கேயே மேனுவலாக இருக்கும். இங்கேயே நல்லபடியாக பண்ணி நல்லபடியாக தருவாப்புல.
இந்த பக்கம் போகும்போது சாப்பிட்ற ஆள் நாங்கள்ல, சாப்பிட்றதுக்காக இந்த பக்கம் வர ஆள்.
என்ன பெரிய புட்டியா இருப்பீங்க போல.
ஆமாம், நான் ஆக்சுவலாக சொல்ல வந்தான். இங்கேருந்து எனக்கு 30 கிலோமீட்டர் அங்கிட்டு தாண்டி நான் அங்கேருந்து நம்ம இதில் வரேன், ட்ராவல் பண்ணி வரேன்.
ஓகே.
பெரியார் நியர்பை தான் நம்ம ஷாப்பு. ஆனால் இங்கே சாப்பிட்றதுக்காக இங்கே நியர்பை வருவோம்.
டெய்லி வந்துடுவீங்களா?
மேக்ஸிமம் ஒரு நாள் டு ஒரு நாள் ஆச்சு வந்துடுவேன். டெய்லி வர முடியலையோ, முந்தானேத்து வந்தேன், இப்போ இன்னைக்கு வந்திருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே.
அந்த மாதிரி அண்ணனோட ஃபுட்டுக்கு கொஞ்சம் நாங்கள் வந்து அடிமை.
அதிகமாக என்ன சொல்லிட்டீங்க?
ஆமாம், அடிமை.
என்ன பிடிக்கும் உங்களுக்கு வந்தா? என்ன ட்ரை பண்ணுவீங்க?
இங்கே வந்து அந்த ஈரல் இருக்கும், மட்டன் ஈரல், அதுவும் சாப்பிட்ருக்கேன். சூப்பு சாப்பிட்ருக்கேன், குடல் சாப்பிட்ருக்கேன். குடல் வந்து விரும்பி சாப்பிடுவோம்.
குடல் தான் விரும்பி சாப்பிடுவீங்க.
மட்டன் குடல் விரும்பி சாப்பிடுவோம்.
ஓகே
அந்த சாப்பிட்டோடனே அந்த அந்த சளி பிரச்சனைகள்லாம் குறையிறது நல்லாவே தெரியும்.
ஓகே.
மிளகு பொடி போடுவாப்புல, அது ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். சூடாக அந்த சூப் ஊற்றி கொடுப்பாங்க. ரொம்ப அந்த எப்படி சொல்கிறது, அந்த குவாலிட்டி குறையாம ரெகுலராகவே பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஒரு சூப்புக்கு இவ்வளோ இது கொடுக்குறீங்களே,
அந்த அளவு அதை ரசித்து சாப்பிட்றோம்.
ரசிக்கிறீங்க.
அந்த அளவு ரசித்து சாப்பிட்றோம். நான் நியர்பை நிறைய இடத்துல கடை பார்த்துருக்கேன். இந்த அளவு ஒரு குவாலிட்டியாகவும் குவான்டிட்டி அதிகமாகவும் ப்ரைஸ் ரீசனபிளாகவும் கொடுக்கறது யாரும் இல்லை.
ஆ, யாரும் இல்லை
ஓப்பனாகவே சொல்ல யாரும் இல்லை. நாங்கள் வந்து இந்த நான்வெஜ் பிரியர்.
பெரிய.
எங்கேனாலும் போய் சாப்பிடுவோம், எந்த ஏரியாவினாலும் சாப்பிடுவோம். இந்த அளவு ஒரு தரம், அந்த தரத்தை அப்படியே கொண்டு வராப்புல.
ஆ,
நான் ஒரு 2 to 3 வருஷமா இங்கே வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓகே
நல்ல குவாலிட்டியாக இருக்கும், நல்லபடியாகவே பண்ணி கொடுப்பாப்புல.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ரொம்ப நாளாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நல்லா இருக்கு. டேஸ்ட் இருக்கனால தான் அண்ணன்ட்ட வந்து சாப்பிட்றோம். பார்சல் எல்லாமே வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
வீட்டுக்குலாம் வாங்கிட்டு போவீங்களா
வீட்டுக்கு கண்டிப்பாக முதல்ல வீட்டில் எதனாலும் ஒன்றா சாப்பாடு செய்ய சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக வாங்கிட்டு போயிடுவோம்.
சூப்பு? வீட்டுக்கு
எல்லாமே நல்லா இருக்கு. ஏன்னா சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் உரப்பு காரம் எல்லாமே கம்மியாக இருக்கு. அதனால வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடுவோம்.
உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
நல்லா இருக்கு. இந்த குடலு, மட்டன் சுக்கா வீட்டில் வந்து சூப்பு ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அதனால மித்த எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுவோம்.
எல்லாமே வாங்கிட்டு போவீங்க. என்ன விலைண்ணா?
அதில் இதெல்லாம் நல்லா ரொம்ப சிம்பிளாக பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
விலைலாம் கட்டுப்படி ஆகுது? சிம்பிளாக தான் இருக்கு.
அதனால இவங்களோட நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களை.
ஓகே.
அதனால வந்தால் சாப்பிட்டா கொஞ்சம் வந்து ரெஸ்பான்ஸ் நிறையா பண்ணுறாங்க. நம்ம வந்தால் பெனிஃபிட் கொஞ்சம் நல்லா இருக்கு. அதனால சாப்பிட்டு போகிறோம்.
கஸ்டமரை நல்லா வரவேற்கிறாங்களா?
அதெல்லாம் ரொம்ப நம்ம போனாலே வாங்க தம்பி, வேற எதுவும் தப்பாலாம் இல்லை, நல்லா பேசுகிறாங்க, நல்லா ரெஸ்பான்ஸ் நிறையா இருக்கு.
ம்.
அதனால இங்கே வந்தால் நல்லா சாப்பிட்டு போகலாம்.